முழு முதற் கடவுளான விநாயகரின் அருளை பெறுவதற்கும் அதே போல அன்று விநாயகருக்கு விரதமிருந்து வழிபட்டு அவருடைய பலன் பெறுவதற்கு ஏற்ற நாளாக சதுர்த்தி திதியை ஒரு சக்திமிகு ஆன்மீக வழிபாடாக பார்க்கப்படுகிறது. விநாயகர் வழிபாட்டில் செய்யக்கூடிய சுக்லபட்சம் வளர்பிறை சதுர்த்தியை வர சதுர்த்தி என்றும், கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சதுர்த்தி அன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும், அன்று எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஒவ்வொரு மாதங்களில் வருகிற அமாவாசைக்கு அடுத்து வரும் நான்காவது நாளில் சதுர்த்தி தினமாக வருகிறது. பொதுவாகவே இந்த மனித வாழ்வில் செய்யும் நல்ல காரியங்களால் வரும் புண்ணியம் ஏழு ஜென்மங்கள் வரை தொடரும் என்றும், ஆனால் பிறருக்கு ஒருவர் செய்யும் தீய காரியங்களால் வரும் பாவங்கள் தீங்கு செய்பவரின் பின் தொடர்ந்து அடுத்து வரும் சந்ததியினர்களுக்கும் வரை தாக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதைத்தான் கர்மவினை என்று சாஸ்திரங்களிலும் கூறுகிறது. விநாயகரை வழிபட்டால் எல்லா கர்ம வினையும் தீர்ந்து வாழ்வில் வளர்ச்சி மற்றும் குறையில்லா செல்வங்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது சதுர்த்தி அன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பது பற்றி தற்போது பார்க்கலாம். ஜாதகத்தில் திருமண தடை இருக்கிற பெண்கள் சதுர்த்தி அன்று விரதத்தை கடைபிடிப்பது, அப்படி இல்லை என்றால் சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டால் ஜாதகத்தில் திருமண தடை நீங்கி நல்ல வரம் தேடி வந்து அமையும் என்று ஜாதக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்று விநாயகர் வழிபாடாக அதிகாலையில் நீராடி உணவு எதுவும் உண்ணாமல் மாலை வரை விநாயகர் பெருமாள் நினைவோடு உபவாசம் இருக்க வேண்டும். அப்படி நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் அவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விநாயகருக்கு விரதம் இருக்கலாம். விரதம் முடிந்தவுடன் அன்று மாலை அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று விநாயகர் பெருமாளுக்கு நடைபெறுகின்ற அபிஷேக ஆராதனையில் சாமி பெயரில் அர்ச்சனை செய்து ஆலயத்தை ஒரு முறையோ அப்படி இல்லை என்றால் முடிந்தால் எட்டு முறையோ வலம் வந்து விரதத்தை வீட்டிற்குள் வந்து பூஜை செய்து முடித்து கொள்ளலாம்.